நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, காலையில் ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறேன். நமது my v3 ads எம்டிக்கு வந்து பெயில் வந்து மூவ் பண்ண போகிறாங்க. அநேகமாக இன்னும் ஒரு 3 நாட்களில் இந்த விஷயம் வந்து நடக்க போகுது. அப்போது இந்த 3 நாட்களில் நடந்தால் கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங் டேட் வரும் போலக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே இனிமேல் my v3 ads உறுப்பினர்கள் யாரும் கவலைப்படக்கூடாது. மற்ற மற்ற வீடியோக்கள்லாம் பார்த்து மனசை வந்து தளர விடக்கூடாது. கண்டிப்பாக நமது எம்டிக்கு வந்து பெயில் வந்து மூமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. எனவே நமது எம்டி வெளியே வந்துட்டார்னா கண்டிப்பாக நமது my v3 ads உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே பணம் வரும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிறைய பேர் நிறைய விதமாக நமது யூடியூப்பில் வந்து வீடியோக்கள் வந்து போட்டு கொண்டு இருக்கின்றனர். அதெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. நமக்கு யார் சாதகமாக போடுறாங்களோ அவங்க வீடியோக்களை மட்டும் பாருங்கள். ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் நமது நெகட்டிவாக வீடியோ போடுறவங்கள வந்து தயவுசெய்து பார்க்காதீங்க. அவங்க சொல்கிறது எல்லாம் பொய், உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. எனவே வந்து நமது my v3 ads உறுப்பினர்கள், நம்ம உறுப்பினர்கள் யார் வந்து வீடியோ போடுறாங்களோ அவங்களது மட்டுமே பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு வந்து பணம் வர போகிறது உறுதியாகியுள்ளது. எனவே நீங்கள் என்ன சில காலம், சில காலம் சொல்கிறத விட சில நாட்கள் காத்திருங்கள். கண்டிப்பாக நிச்சயம் நல்ல விஷயம் நடக்கும். இது காலையிலேயே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு பூரா நான்.